Hi friends, good morning. எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி மதியம் என்ன சமையல் அதை பார்க்க போகிறோம். என்ன கீரை, பொன்னாங்கண்ணி கீரை இருந்துச்சு. சரி, அதை போட்டு பாசிப்பருப்பு போட்டு கொஞ்சம் கூட்டு வைப்போம்ன்ட்டு பாசிப்பருப்பை வேக போட்டு வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு கொஞ்சம் நேரம் வேக வச்சுட்டு கீரையை நல்லா க்ளீன் பண்ணி அலசி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் கீரையும் போட்டு நல்லா வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வெந்த பிற்பாடு கொஞ்சம் உப்பு, கல் உப்பு தான் போட்டுக்கிட்டேன். கொஞ்சம் மஞ்சத்தூள் நல்லா போட்டு கொஞ்சம் நல்லா வெங்காயம் தக்காளி நல்லா வேகணும். அதுக்கப்புறம் ரெண்டு பச்சை மிளகாயும் போட்டுக்கிட்டு நல்லா வெந்து மசிஞ்சு வரணும். அதுக்கப்புறம் தான் கீரையை போடணும். ஆனால் கொஞ்சம் நல்லா வெங்காயம் தக்காளி வெந்தால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். பச்சை மிளகாய் ரெண்டு போட்டால் போதும், உரப்புக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. சரி, அப்படியே டக்குன்னு சைட் சாய் பாப்பா வாழைக்காய் ஃப்ரை வேணும்னு கேட்டான். சரி, அதையும் வறுத்துருவோம், தொட்டுக்கிறதுக்கு ஒன்றும் இல்லையே அப்படின்ட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி சோம்பு போட்டு வாழைக்காய் ரெண்டு இருந்துச்சு. அப்புறம் அதை நறுக்கி வச்சுருந்தேன். சரி, அதை ஃப்ரை மாதிரி பண்ணி கொடுப்போம். சும்மா சிம்பிள் ரெசிபி தான் அது. அது யார் வேணாலும் செய்யலாம், பெருசாலாம் ஒன்றும் இல்லை. சோம்பு போட்டு வெடிக்க விட்டுட்டு ரெண்டு வாழைக்காய் நறுக்கி வச்சுருக்கிறத எடுத்து போட வேண்டியதான். போட்டுட்டு ரெண்டு கிண்டு கிண்டி விட்டு அடி பிடிக்காம, மெயினாக அடி பிடிக்காமல் பார்த்துக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும். அடி பிடிக்க விடாமல் அப்படியே வச்சுக்க வேண்டியதான். இங்கிட்டு நல்லா கொதிச்சு வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வெந்துருச்சு. நல்லா கலரே yellow colour, yellow with red green நல்லா அழகாக இருக்குது பார்க்க. சரி, கீரையை அலசி வச்சு க்ளீன் பண்ணி வச்சுருந்ததை எடுத்து நல்லா தண்ணியை புளிச்சிட்டு அதில் போட்டுவிட்டோம்னா அது பாட்டுக்கு வெந்துகிட்ருக்கும். பொன்னாங்கண்ணி கீரை நல்லா தலை தலைன்னு இருந்துச்சு. சந்தையிலேருந்து வாங்கிட்டு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். கீரையெல்லாம் இப்போ இருக்க பசங்க எங்கே சாப்பிட்றாங்க? சுத்தமாக சாப்பிடவே மாட்டேங்கிறாங்க. மல்லு கட்டி நம்ம செஞ்சு கொடுக்குற மாதிரி இருக்குது. அதாவது இந்த பொரியல் இதெல்லாம் வச்சோம்னா சுத்தமாக சாப்பிட மாட்டேங்கிறாங்க. இந்த மாதிரி ஏதாவது கூட்டு மாதிரி கொஞ்சம் வச்சு ஏதாவது கொஞ்சம் பண்ணி கொடுத்து தானே சாப்பிட வைக்கிற மாதிரி இருக்குது. பொரியல்னு பண்ணி கொடுத்தோம்னா தொடவே மாட்டேங்கிறாங்க. அதை எப்படி பண்ணி கொடுத்தோம்னாலும் சரி, அதாவது அவங்களுக்கு பிடிக்க வைக்கணுமே அப்படின்ட்டு கொஞ்சமாக பண்ணி கீரை வந்து மூடி மட்டும் போட்டு வேக வைக்கக்கூடாது, ஓப்பனில் தான் வேக வைக்கணும். கொஞ்சம் தண்ணி பத்தலைனா கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்க வேண்டியது தான், ரொம்ப சத சதன்னு இல்லாமல். அப்புறம் அங்கிட்ட வாழைக்காய்க்கு கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் மிளகாப்பொடி, சும்மா லைட்டாக போட்டால் போதும், ரொம்ப காரம் வேணான்ட்டு தான். இங்கே இந்த வெயில் நேரத்துக்கு காரம்லாம் அதிகமாக சாப்பிட முடியல ஃப்ரெண்ட்ஸ். அதான் கொஞ்சம் லைட்டாக தான் போட்டு மிளகாப்பொடி மஞ்சத்தூள் கொஞ்சம் லைட்டாக போட்டு கிண்டி விட வேண்டியது தான். கொஞ்சம் உப்பு போட்டுக்கணும். உப்பு போட்டு அப்படியே சிம்மிலேயே வச்சு வேக விட வேண்டியதான், வெந்துடும். தண்ணியெலாம் எதுவும் வேண்டாம், எண்ணெயும் ரொம்பலாம் ஊற்ற வேண்டாம். இந்த மாதிரி நல்லா ரெண்டு பரட்டை பரட்டி விட்டுட்டு உப்பு போட்டு கொஞ்சம் நல்லா பார்த்துக்க வேண்டியதான். உப்பு பத்தலைன்னா பார்த்து போட்டுக்கிட்டு அடி பிடிக்காமல் கிண்டினோம்னா போதும், அவ்வளோதான். இதில் அது ஒன்று தான். அப்படியே சிம்மில் வச்சிட்டோம்னா அது பாட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்கும். சாதம் வேறு அங்கிட்டு அடுப்பில் இருக்குது. ஆனால் சாதம் ரெடி ஆயிடுச்சு, வடிச்சிட வேண்டியதுதான். சாதம் ரெடி ஆயிடுச்சு. வாழைக்காய் வறுவலும் கொஞ்சம் ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக அதுக்கு ஒரு 2 பல் பூண்டை நச்சு போட வேண்டியதுதான். கொஞ்சம் கருவேப்பிலை. எனக்கு என்னமோ ஃபஸ்ட்டில் போடுறத விட அந்த கடைசியில் போடுறது தான் ஃப்ரெண்ட்ஸ் பிடிக்கும். அந்த கருவேப்பிலை ஸ்மெல் நல்லாயிருக்கும் கடைசியில் ஃப்ரை பண்ணையில். பூண்டு கருவேப்பிலை சேர்ந்து நல்லா அதுவே ஒரு நல்ல ஸ்மெல்லாக இருக்கும். எப்பயுமே நான் என்ன ஃப்ரை பண்ணாலும் இந்த மாதிரி தான் போடுவேன். இது நல்லாயிருக்கும், வித்தியாசமாக ஸ்மெல் வரும். இந்த கருவேப்பிலை அப்படியே பச்சை ஸ்மெல், அப்படியே கருவேப்பிலை பச்சையாக சாப்பிட்ற மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும். அவ்வளோதான், வாழைக்காய் ரெடி ஆயிடுச்சு. சரி, கூட்டு ரெடி ஆயிடுச்சு. கீரையெல்லாம் வெந்துருச்சு. கொஞ்சம் தேங்காய் உப்பு திருவி போட்டுக்குவோம். தேங்காய் வந்து சில பேர் அரைச்சி ஊற்றுவாங்க, எனக்கு என்னமோ அப்படி பிடிக்காது. நான் எப்போவும் கூட்டுனாலே வந்து துருவல் தான் சேர்ப்பேன். அரைச்சி ஊற்றுற அந்த டேஸ்ட் என்னமோ எனக்கு பிடிக்க மாட்டேங்குது. இது மாதிரி போட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விட வேணாம். சும்மா 2 கொதி 3 கொதி வந்தால் போதும். ஒரு 5 நிமிஷமே அதிகபட்சம் தான். அப்படியே கொதிக்க வச்சுட்டு தாளிக்க வேண்டியதுதான். உப்பு பார்த்துக்கோங்க. ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றியாச்சு. கொஞ்சம் கடுகு, வாசத்துக்கு கொஞ்சம் 2-3 ஜீரகம் போட்டுக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும். எப்பயுமே எல்லா கூட்டுக்குமே கொஞ்சம் ஜீரகம் சேர்த்துக்கணும். அதில் 2 வரமிளகா போட்டு போடணும். வரமிளகா போடலை, அது வரமிளகா போட்டால் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் 2 பூண்டு நச்சு அதில் போட்டுட்டு கருவேப்பிலை ரெண்டையும் தாளிப்பு கொடுக்குறது ரெண்டையும் போட்டோம்னா அதை தாளிச்சோன்னா ரொம்ப நேரம் கருக விட்டுறக்கூடாது. லைட்டாக அப்படியே மொறுமொறுன்னு வந்தால் போதும். கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்க வேண்டியதான். நல்லா ஸ்மெல்லாக நல்லாயிருக்கும். கூட்டம் நல்லா மணமாக இருக்கும். கொஞ்சமாக சேர்த்துட்டு கரண்டியை 2 திருப்பு திருப்ப வேண்டியதான். 2 சுற்றி சுற்றி விட்டுட்டு அவ்வளோதான், தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. கூட்டில் எடுத்து ஊற்ற வேண்டியதான். ஊற்றிட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. தாளிப்பு கொடுத்தோன்னே கூட்டில் ஊற்றிட்டு சும்மா 2 நிமிஷம் இருந்தால் போதும். அதோடு ஸ்டாப் பண்ணிடணும். அப்போ தான் நல்லாயிருக்கும்.
தாளிப்பு கொடுத்து முடிச்சாச்சு. கூட்டு ரெடி ஆயிடுச்சு. சாதமும் ரெடி, வாழைக்காய் வறுவல் ரெடி, பொன்னாங்கண்ணி கீரை கூட்டும் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். பாப்பா பசிக்குதுன்னா சரி ஒரு வாக்கில் சாதத்தை போட்டு ஊட்டி விட்ருவோம். கீரைங்கிறனால நான் தான் கொஞ்சம் கஷ்டப்பட்டு ஊட்டணும். அவங்களாம் சாப்பிட மாட்டாங்க. அவங்களாம் சாப்பிட்டாக்க இப்படியே கையை வச்சு கோதிக்கிட்டே இருந்துட்டு எந்திரிச்சு போயிடுவாங்க. அதனால் சரி நம்ம போட்டு கொஞ்சம் ஊட்டி விட்ருவோம். வாழைக்காய் வறுவல், உருளைக்கிழங்கு வறுவல் இதெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதான் சரின்ட்டு சூட்டோடு கொஞ்சம் போட்டு ஊட்டி விட்ருவோம். அவங்க அப்பா லேட்டாக வரேன்னு சொன்னாங்க. சரின்ட்டு ஊட்டி விட்றதுக்கு போட்டு வச்சு விட்டுட்டேன். நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. கூட்டு தாம்மா நல்லாயிருக்கு கீரைக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் எங்கள் வீட்டு லஞ்ச் ஃப்ரெண்ட்ஸ். சாதம், பொன்னாங்கண்ணி கீரை கூட்டு, வாழைக்காய் வறுவல். வாங்க சாப்பிட்லாம். இன்றைக்கி உங்கள் வீட்டிலலாம் என்ன லஞ்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சிம்பிள் லஞ்சு தான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அதானே நம்ம சாப்பிட்றோம். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு thank you, thank you, thank you.